நம்மில் பல பேருக்கு கடந்த காலம் இருக்குல்ல, அது ரொம்ப சுமையா இருக்கு. இந்த காயங்கள் ரொம்ப சுமையா இருக்கு. எது நடந்தாலும் அந்த கடந்த காலத்திற்கான சுமைகளோடையே இருக்கு. அதுவே நம்மளை குழப்பிட்டு இருக்கு. ஒருத்தன், ஒரு எழுத்தாளன், ஒரு சிந்தனையாளன் எப்படி அந்த முடிச்சை அவிழ்த்து கொடுக்குறான் பாருங்க. கார் ஓட்டுறீங்க, ஃப்ரண்ட்ல ஒரு கண்ணாடி இருக்கு, அது முன்னால என்ன வருதுன்னு உங்களுக்கு சொல்லும். சைட் மிரர் இருக்கு. சைட் மிரர் எதுக்கு? பின்னால என்ன இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு. சைட் மிரரையே பார்த்துட்டு ஓட்டினா எப்படி இருக்கும்? என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆயிரும். முன்னால இருக்கிறதுக்கு தான் பெரிய கண்ணாடி, பின்னால இருக்கிறதுக்கு சின்ன ரெஃபரன்ஸ் தான். கொஞ்சம் அப்படி பார்த்துக்கிட்டா போதும், ஓ வந்துகிட்டு இருக்கு, ஜாகிரதையா போகணும். அவ்வளவுதான் கடந்த காலம். நிகழ்காலம் தான் முக்கியம். முன்னால் இருக்கின்றதை பார்த்து கொண்டே போ. இவ்வளவு பெரிய விஷயங்க. ஆறாத ரணங்களாலும் ஆபாசமான எண்ணங்களாலும் நிரம்பி வழிகின்ற பொழுது தலைமை குணம் எப்படி வரும்? பெண்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், ஆண்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், வீட்டிலோ அலுவலகத்திலோ நீங்க லீடர்ஷிப்ல இருக்கிறீங்கன்னா ஒண்ணு ஒரு தப்பு நடக்குதுன்னா எவன் தப்பு செஞ்சான்னு பாத்தீங்கன்னா நீங்க முதலாளி. தப்பு எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நீங்க தலைவர். தப்பு எங்க நடக்குதுன்னு பாருங்க. தலைமை ஏற்கக்கூடிய குணம் அது. ரொம்ப சிறப்பா இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லவா, சிறந்த லீடர் யார் தெரியுமா? நான் அறிந்த சிறந்த லீடர் யாருன்னா, எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை, தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் லீடர். அந்த லீடர்ஷிப் நான் எப்பவுமே சொல்லுவேன், நமக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா நம்ம வக்கீலா இருவோம், பாத்துருக்கீங்களா? இந்த போஸ்டிங்ல டக்கு டக்குன்னு எடுப்போம். நம்ம அடுத்தவங்க தப்பு செஞ்சா ஜட்ஜ் ஆயிடுவோம், டக்குன்னு ஜட்ஜ் ஆயிடும். கரெக்டா மேடம்? அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க.